ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வியை எனக்கு வாழ்வியல் கல்வியாக ஒவ்வொரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்விலும் உணர்த்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். அதே போல் எனக்கு ஏஎல்பி ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஏஎல்பி முறையில் ஆய்வு செய்து போடும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகமானது ஒரு ஆண் ஜாதகர். அவருடைய இருபத்தி ஏழு வயதில் ஒரு விசித்திரமான ஒரு நோயினால் பாதிக்கப்படுறார். அது என்ன நோய் அப்படின்னா, அவருடைய உடலில் இருக்க அந்த நோய் எதிர்ப்பு ஆற்றல் அப்படின்ற அந்த விஷயமானது அவருக்கே அது எதிராக செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. அவருடைய புற நரம்பு மண்டலங்களை அது பாதிக்கப்படைய செஞ்சிருச்சு. இதனால் அவருக்கு என்னென்னா அந்த கழுத்து கைகள் எதுவுமே தூக்கக்கூடிய நிலையில் இல்லை. அந்த மாதிரி ஒரு பேரலைஸ்ட் அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு வந்துட்டேன். அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் மேல் வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்ற மாதிரி சொன்னார். இதுக்கு வந்து ஆங்கிலத்தில் வந்து ஜிபி சிண்ட்ரோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது அவருடைய ரத்தத்தில் ஏற்பட்ட ஒரு மாற்றம், அது வந்து எதிராக அவரோட உடல்நிலையை வந்து பாதிப்படைய செஞ்சிடுச்சு அப்படின்ற மாதிரி அவர் விளக்குனார். இப்போ நம்ம அதை பற்றி அந்த நோயை பற்றி படிக்கிறப்பையும் இன்டர்நெட்டில் அந்த மாதிரி தான் இருந்தது. இது எப்படி வந்து நம்ம இந்த நிகழ்வு அவருக்கு நடந்தது அப்படின்றத ஏஎல்பி ஜோதிட முறையில் துல்லியமாகவும் எளிமையாகவும் ஆய்வு செய்வோம். இவர் பிறந்தது கும்பராசி மிதுன லக்னம். இதற்கு இருபத்தி ஏழு வயதில் இந்த நிகழ்வு நடந்தது அப்படின்றப்ப அன்றைக்கு அவருக்கு சென்ற அட்சய லக்னமாக வந்தது கன்னி அட்சய லக்னம். இப்போ அவருடைய ஜாதக கட்டத்தை பார்க்கும் பொழுது அவருக்கு பிறப்புலேயே வந்து அவர் பிறந்தது கும்ப ராசி, சந்திர பகவான் இங்கே இருக்கார். அவர் கூட வந்து செவ்வாய் பகவான், குரு பகவான் இருக்கார். இப்போ நமக்கு வந்து நோய் எதிர்ப்பாற்றல் அப்படின்றது நமக்கு சொல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது வந்து குரு பகவான். அவர் கூட சந்திர பகவான் கூட இருக்கார். இப்போ குரு பகவான் நாலாம் வீட்டு, அதாவது தனுசு வீட்டுக்கு அவர் அதிபதி. அவர் அந்த வீடோட எட்டாம் அதிபதியாக சந்திர பகவான் கூட சேர்ந்துருக்கார். இது ஒரு சுபமற்ற இணைவு. அதே போல் கூட செவ்வாய் பகவான் இருக்கார். அவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஏஎல்பி கன்னியா ஏஎல்பி லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியாக செவ்வாய் பகவான். ஜாதகருக்கும் அது தீராத பிரச்சனை. அதே போல் நோய் எதிர்ப்பாற்றல் குரு பகவானுக்கும் தீராத பிரச்சனை எல்லாமே இந்த இடத்துல சேர்ந்து இந்த நிகழ்வு நடக்குது. இப்போ இவருக்கு இந்த நிகழ்வு அந்த உத்திரம் நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது இந்த நிகழ்வு நிகழ்வு இவருக்கு கரெக்டாக காட்டுது.
ஸோ இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா துல்லியமாக இருக்குது. நமக்கு ஏஎல்பி முறையில் ஆய்வு பண்ணுறப்ப இப்படி ஒரு நிகழ்வு அவர் ஜாதகத்தில் இருக்குன்றதே பிறப்புலேயே இருக்குன்றது தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் அவர் ஏஎல்பி படிச்சிருந்தாரோ இல்லை ஏஎல்பி ஜா ஜோதிடர் அணுகியிருந்தாலோ இப்படி ஒரு நிகழ்வு இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அவர் முன்கூட்டியே டாக்டர் கூட அவர் போய் ஆலோசனை பெற்று அதுக்கான விஷயங்களை அவர் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. இதே போல் உங்களுடைய ஜாதகங்களையும் ஏஎல்பி முறையில் ஆய்வு செய்து பலன் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் ஏஎல்பி முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிட்டு, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் நல்ல சிந்தனை, சூழ்நிலைகள், வாய்ப்புகள் அமையட்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.